ஹாய், என் பேர் காவிஸ்ரீ. நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன். tamilmatrix குரூப்பில் வர ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸை நான் டெய்லி பார்ப்பேன். அவங்களுடைய ஃப்ரீ சர்வீஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் அவங்க கொடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷனால் சென்னையில் இருக்கிற போர்ட்டியோ கம்பெனியில் 17,000க்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுடைய ஃப்ரீ சர்வீஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. எல்லாருமே அதை இது மூலிமா பயனடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Hello viewers, welcome back to Tamil Matrix. நான் உங்கள் Ravivarma. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 முன்னணி நிறுவனங்களில் இருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கம்பெனியில் வேலைவாய்ப்புகள் இருக்குது, இதுக்கு நீங்கள் யார் யாரெல்லாம் தகுதியானவங்க, அவங்க எந்த மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்கன்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் தினசரி போடக்கூடிய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NOCPL private limited. So இவங்க எந்தெந்த லொக்கேஷன்ஸ்க்கெலாம் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி, ஹோசூர், ஆரணி, காஞ்சிபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு. இப்போ நான் சொன்ன லொக்கேஷன்ஸ்க்கு அருகாமையில் இருக்கவங்களோ இல்லை அந்த லொக்கேஷனில் இருக்கவங்களோ இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்ன டெசிக்னேஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸர், அது மட்டும் இல்லாமல் பிரான்ச் கிரெடிட் மேனேஜர்ன்ற 2 பொசிஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. So total number of vacancies வந்து கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் ஒன்லி மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபீமேல் அப்ளை பண்ண வேண்டாம். உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், எந்த ஸ்ட்ரீம் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 1 இயர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையிலுமே ஒரு அட்ராக்டிவான சேலரி, மினிமம் சேலரி 20,000லேருந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய அனுபவம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமையை பொறுத்து என்ன செஞ்சுருப்பாங்க, உங்களுக்கான சேலரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் மற்றும் பங்க்சுவல் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணால், ஸ்க்ரீனில் தெரியிற அந்த ஹெச்ஆரோட காண்டாக்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விவரத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கொடுத்துருக்க இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய அப்டேட்டட் ரெசியூமேவை சென்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு எந்த நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா பிரைவேட் லிமிடெட்ன்ற ஒரு நிறுவனம். இது சென்னையை பேஸ் பண்ண ஒரு நிறுவனம். ஸோ உங்களுக்கான ஜாப் லொக்கேஷனும் கண்டிப்பாக சென்னையில் தான் இருக்கும். என்ன டெசிக்னேஷன் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா, ட்ரைனி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல. சேலரி எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 12,000 ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் ரெக்வயர் பண்ணணுன்னாக்கா அதே போல் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் தேவை. அது மட்டும் இல்லாமல் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்க கேண்டிடேட்ஸை ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற முறை எப்படின்னா, இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க இந்த ஹெச்ஆர் கான்டாக்ட்டுக்கு கால் பண்ணி உங்களுடைய விவரத்தை சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய வீடியோவில் பார்க்கக்கூடிய மூணாவது வேலைவாய்ப்பு செய்தி எந்த நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூட் ஃபுட்ஸ். இவங்க மொத்தம் 2 டெசிக்னேஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒன்று சேல்ஸ் ஆஃபீஸர், இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து இப்போதைக்கு அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த சேல்ஸ் ஆஃபீஸருக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான கல்வி தகுதி இருக்கணும்ன்ட்டு நான் சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கான சேலரி நல்ல ஒரு அட்ராக்டிவான சேலரி. ஸ்டார்டிங் சேலரி 15,000லேருந்து 25,000 வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, based upon your skills and experience. So இதுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் ரெக்வயர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணுன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு மெயின்டெனன்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கும் நீங்கள் ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். குவாலிஃபிகேஷன் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், எந்த ஸ்ட்ரீமாக இருந்தாலும் பரவாயில்ல. எக்ஸ்பீரியன்ஸ் குறைந்தபட்சம் 2லிருந்து 3 வருட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இந்த பொசிஷனுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேலரி எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 15,000லேருந்து 25,000 வரைக்கும். இதுக்குள்ளே இருக்க ரேஞ்சில் உங்களுடைய அனுபவம் மற்றும் உங்களுக்கு ஏற்ற திறமைக்கு உங்களுக்கான சேலரி ஃபிக்ஸ் பண்ணப்படும். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும் விதம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஹெச்ஆரோட கான்டாக்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய நான்காவது வேலைவாய்ப்பு செய்தி எந்த நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட். உண்மையுமே இது ஒரு பிரபலமான நிறுவனம் அப்படின்னு சொல்கிறோம். இது சென்னை லொக்கேஷனில் பாடின்ற லொக்காலிட்டியில் இது அமைஞ்சிருக்கு. என்ன டெசிக்னேஷனுக்கு எடுக்கிறாங்கன்னா ட்ரைனிங் அண்ட் அப்ரெண்டிஸ் எப்படி இந்த ரெண்டு டெசிக்னேஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா diploma in mechanical, ECE, triple E and automobiles. I am repeating the qualification. டிப்ளமோவில் mechanical department, triple E, ECE and automobile இந்த மாதிரி ஸ்ட்ரீம் மட்டும்தான் நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு இருக்க ஸ்கில்ஸ் என்னன்னாக்கா கண்டிப்பாக டெக்னிக்கல் நாலேஜ் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஹெச்ஆரோட கான்டாக்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாம். வீடியோவில் பார்க்கக்கூடிய கடைசி வேலைவாய்ப்பு செய்தி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகே பிர்லா குரூப். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு முன்னணி MNC நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம்.
இதுக்கு எங்கே உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க ஹோசூர் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் உங்களுக்கு இதுக்கான ஜாப் லொக்கேஷன் இருக்கும். என்ன டெசிக்னேஷன் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா, கம்பெனி அப்ரண்டிஸ் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷர் போத் எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சேலரி எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மினிமம் 10,000 மேக்ஸிமம் 12,000 வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சேலரி மட்டும் கிடையாது, உங்களுக்கான பெனிஃபிட்ஸும் இவங்க அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க இந்த ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த அனைத்து வேலை வாய்ப்புக்குமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ வித்தின் நீங்கள் ஒரு 48 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். மேக்ஸிமம் ஹெச்ஆருக்கு கால் பண்ணுற டைமிங் காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே, ஈவினிங் ஒரு 4 o'clockக்குள்ளே நீங்கள் கால் பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அன்டைமில் பண்ணாதீங்க, உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் வராது. நிறையா வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி கால் எடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ரீசன். ஸோ கரெக்டான டைமிங்கில் நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வேலை வாய்ப்பு போகிறேன்னா நாளைக்கு, அப்படி இல்லைனாக்கா நாளைக்கு, ஏன்னா நாளைக்கு வந்து மேக்ஸிமம் சண்டே, ஸோ எடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் சாட்டர்டே நாளைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பப்படுறவங்க சீக்கிரமாக நாளைக்கு ஒரு நாளில் நீங்கள் மேக்ஸிமம் கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மண்டே கால் பண்ணலாம். சண்டே டைமில் யாரும் கால் பண்ணாதீங்க, ஹெச்ஆர்ஸ் மேக்ஸிமம் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் ஒரு நல்ல அற்புதமான தகவலோடு உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Ravivarma. நன்றி.